விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேல் விமானப்படையினர் மீண்டும் ஒரு முறை பலஸ்தீனினுடைய மத்திய காசா பகுதியில் தாக்குதல்களை நடாத்தியுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் உறுதிப்படுத்தி இருக்கின்றன, தாங்கள் மத்திய காசாவினுடைய நுசைரத் முகாம் பகுதியிலே தாக்குதல் நடாத்தியதாக தெரிவித்திருக்கிறார்கள். பலஸ்தீன் இஸ்லாமிய ஜிஹாத் அமைப்பு குழுவினுடைய முக்கிய உறுப்பினர் ஒருவரை இலக்கு வைத்து தாங்கள் தாக்குதல் நடாத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. மேலதிக தகவல்களை வெளியிடுவதற்கு இஸ்ரேல் ராணுவம் மறுத்துள்ளது. என்றாலும் இது என்ன காரணத்திற்காக இடம்பெற்ற தாக்குதல் என்பது தொடர்பில் இதுவரை தகவல்கள் வெளிப்படுத்தப்படவில்லை. ஆனால் இஸ்ரேல் ராணுவம் வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய தகவல்களை வைத்து பார்க்கின்றதன் பிரகாரம் உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கக்கூடிய சில தகவல்களை மாத்திரம் வெளியிடக்கூடியதாக இருக்கிறது. அதன் அடிப்படையிலே பார்க்கின்ற போது மிக முக்கியமாக இஸ்லாமிய ஜிஹாத் அமைப்பு குழுவினுடைய அந்த உறுப்பினர் அதாவது அனுமதியற்ற முறையில் தங்களுடைய இராணுவ குழு இருந்த இடத்திற்கு பிரவேசிக்க முயன்றார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் தான் அவர் மீது தாக்குதல் நடாத்தியதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதுவும் வான் தாக்குதலாகத்தான் இது இடம்பெற்றிருப்பது என்பது சுட்டிக்காட்டத்தக்கது. குறிப்பாக இஸ்ரேலினுடைய நுசைரத் மீதான இந்த தாக்குதல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறுகின்ற ஒரு செயல் என்பதுதான் சுட்டிக்காட்டத்தக்கது. ஏனென்றால் காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் அமுலில் உள்ள நிலையில் இப்போது மிக முக்கியமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றமை மிக முக்கியமான அம்சமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பு மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலே யுத்த நிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டதை இந்த காசா பிராந்தியத்தில் மேற்கொள்கின்ற விமான தாக்குதல்களை முற்றிலும் நீக்குவதற்காகத்தான். இந்த நிலையில் அதனை மீறி தங்களினுடைய பிரதேசத்திற்குள் உட்பிரவேசிக்க முயற்சி செய்தார் என்ற குற்றச்சாட்டின் பெயரில் இந்த தாக்குதலை தாங்கள் மேற்கொண்டுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்திருக்கிறது. சர்வதேச செய்திகளை வைத்து பார்க்கின்ற போது ஒரு விடயத்தை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதாவது ஏற்கனவே ஒரு முறை கூட ஹமாஸ் அமைப்பு தாக்குதல் நடாத்தியதாக தெரிவித்துக் கொண்டுதான் சில நாட்களுக்கு முன்பு இஸ்ரேல் மீண்டும் ஒரு முறை காசாவின் பகுதியில் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. விமான தாக்குதல்கள் அல்லது நேரடி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. அதன் பின்னர் அது உறுதிப்படுத்தப்பட்டது. என்ன செய்தி என்றால், மிக முக்கியமாக அது ஹமாஸ் அமைப்பு நடாத்திய தாக்குதல் அல்ல என்றும் அது ஹமாஸ் அமைப்பு நடாத்தியதாக கூறப்பட்ட தாக்குதல் என்றும், ஹமாஸ் அமைப்பு நடாத்தியதாக கூறிக்கொண்டு இஸ்ரேல் நடாத்திய தாக்குதலுக்கு காரணம் இஸ்ரேலினுடைய புல்டோசர் ரக கனரக வாகனம் ஒன்று வெடித்து சிதறியதால் ஏற்பட்ட விபத்து என்றும் அது பின்னர் உறுதிப்படுத்தப்பட்டது. ஆகவே ஏதோ ஒரு சம்பவத்தை எதற்கோ வைத்துக்கொண்டு மீண்டும் போரை ஆரம்பிப்பதற்கான அத்தனை முயற்சிகளிலும் இஸ்ரேல் இருக்கிறது என்பது இங்கிருந்து தெளிவாகிறது. அதில் இன்னொரு விடயத்தினையும் கவனிக்க வேண்டும். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உலகத்தில் எதிர்கொள்கின்ற அரசியல் போர் அவ்வளவு எளிதானது அல்ல. என்றால் அவருடைய கூட்டணி கட்சிகள் தெரிவிக்கின்றன, நீங்கள் போரை தொடர்ந்து நடாத்த வேண்டும் என்று. மக்கள் கூறுகிறார்கள், நீ போரை நடாத்தக்கூடாது, தேர்தலுக்கு காலம் தாழ்ந்து விட்டது, நீ தேர்தலுக்கு செல் என்று. ஆகவே அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. தேர்தலுக்கு சென்றால் பலத்த தோல்வி அவருக்கு காத்திருக்கிறது. ஆகவே அதனை செய்யாமல் இருக்க யுத்தத்தை தொடர வேண்டும். யுத்தத்தை தொடர முடியாமல் இருக்கிறார் அமெரிக்காவினுடைய தலையீடு, இதர நாடுகள் அழுத்தம் கொடுப்பதன் காரணமாக. ஆனால் யுத்தத்தை நடாத்தினால்தான் தான் இருக்கலாம் என்ற ஒரு காரணத்தினால் எப்படியாவது யுத்தத்திற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்பதில் அவர் குறியாக இருக்கிறார் என்பது தெரிகிறது. ஆகவேதான் என்றால் ஹமாஸ் தெரிவிக்கின்ற கருத்துக்களை விட இஸ்ரேல் தெரிவிக்கின்ற கருத்துக்களைத்தான் அதிகளவு உலக நாடுகள் கருதுகிறது. என்றால் ஹமாஸ் என்னதான் உண்மையை கூறினாலும் அவர்களுடைய கருத்துக்கள் அங்கே எடுபடுவதில்லை அல்லவா? ஆகவே இஸ்ரேல் கூறுகின்ற பொய்கள் உண்மைகளாக மாறுகின்ற சந்தர்ப்பத்தில், ஏற்கனவே இஸ்ரேல் பகுதிக்குள் இவர்கள் வருகிறார்கள் என்று இஸ்ரேல் கூறினால் அதனைத்தான் எல்லோரும் நம்புவார்கள். உண்மையிலே அவ்வாறு செல்லவில்லை என்று ஹமாஸ் சொன்னாலும் அதனை பின்னர் எப்போதாவது தான் நம்புவார்களே தவிர உடனே நம்ப மாட்டார்கள். அதான் அங்கே உள்ள விடயம். எனவே இஸ்ரேலினுடைய சூழ்ச்சிகள் தெளிவாகிறது என்பது இதிலிருந்து புரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.